அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, அதாவது இன்றைய காணொளி வந்து நான் நேற்றே சொல்லியிருந்தேன், எங்கள்ட வீடு வந்து உடைக்க போகிறோம். அந்த மண் வீடு வந்து உடைச்சி போட்டு புதுசாக ஒரு ஓம் புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறோம், அளவான ஒரு சின்ன ஒரு வீடுன்னு சொல்லியிருந்தேன் நான். அந்த வேலையை தான் இன்றைய ஃபுல்லாக அதே வேலை தான் செஞ்சு கொண்டு இருந்தது. இப்போ நான் வீடியோ எடுக்க நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ இன்றைய ஃபுல்லாகவே அப்படியே காலமையில் எழுமினிலிருந்து எழுமினதும் ஒரு பிளேண்டி ஒன்றை குடிச்சு போட்டு அப்படியே காணிக்கு வந்ததான். வந்து அப்படியே மிச்சம் நேற்று பின்னிரம் நான் வீடியோ எடுத்து எல்லாம் எடிட் பண்ணி முடிச்சு போட்டு வந்து அதில் கிடந்த கல்லுகள் எல்லாத்தையும் உடைச்சு வேலி எல்லாம் தாண்டி அப்படி வேலை செஞ்சு போட்டு அப்புறம் போனான். நேரம் போயிட்டு இருட்டு தானே இங்கே இதுக்குள்ள வந்து செய்யலான்னு சொல்லி போட்டு அப்போ இன்றைய விடியவே எழும்பி வந்து மிச்சம் செய்யாத வேலையை அவ்வளோத்தையும் செஞ்சு போட்டு கல் எழுது தாண்டி உடைச்ச கல்லுகள் வந்து அள்ளையெல்லாம் போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னுமே கொஞ்சம் முன்னுக்கு இருக்குது. மிச்சம் மாமாக்கள் வந்து செஞ்சுட்டு ஆட்டக்கூடாது. ரித்திக்கு ரித்திக்கும் வந்து தானும் நிற்கிறார், கீழே நிற்கிறார். நான் மேலே ஃபோன் செட் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்கொண்டிருக்கேன். அப்போ அவரை பிடிவிடாத நான் ரித்திக் எட்டி பார்த்தாலும் தெரியாது. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பெரிய ஒரு சம்பவம் ஒன்று ரித்திக் எனக்கு செஞ்சு விட்டார். அவர் வந்து என் மிஷின் நான் பொபினை வந்து நான் அவசரத்தில் கலட்டி வச்சுட்டு வேறு ஏற்ற போகிறக்காண்டித்தான் ஒரு கஸ்டமர் ஒருவ வந்து ஒரு சின்ன ஒரு வேலை தான் அதை செஞ்சு போட்டு வந்து நான் அதுக்குள்ள நூல் மாற்றணும்னு சொல்லி போட்டு நூல் எடுத்து மாற்றி அதில் போட்டு தைச்சிட்டு திருப்பி காணா வந்துட்டு ஆட்டக்கூடாது ரித்திக் நூல் வந்து காணா போயிட்டு பின்ன திருப்பி போட்டு தைச்சி போட்டு அதை கலட்டி எடுத்து வச்சுட்டு உள்ளுக்கு தூக்கி திருப்பி கொழுவாமல் நான் நேரம் போட்டு வந்துட்டு மிஷினில் வச்சுட்டு அப்படியே போயிட்டேன். சித்திக்கு வந்து நர்சரி ஆளை வந்து என்ன செஞ்சு விட்டாருண்டா, அதை எடுத்து துளைச்சி போட்டார். எங்கே எறிஞ்சாரோ தெரியா, கேட்க கேட்க சொல்கிறாரே இல்லை எங்கே எறிஞ்சினான்னு சொல்லி சும்மா சொன்னார். அங்கே சாப்பாடு ரேக்க போய் பார், சின்ன ரேக்க பார், சைக்கிளில் வேறு, அதில் வேறு, இதில் வேறண்டா சொல்கிற இடம் ஃபுல்லாக போய் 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 பார்த்தா ஒரு இடமே வந்து அது இல்லை. அப்போ நான் எப்போ துளைச்சார், முந்தின நாள் துளைச்சவர்.
முந்தின நாள் வந்து துளைச்சி இரவு தான் நான் கொஞ்சம் வேலை வந்தது, டொப்பு அதுகள் தைக்க வந்தது, கவுனுகளும் தைக்க வந்தது. அப்போ அவைக்குமே வந்து அவசரமாக தேவையான நாடி அப்போ நான் தேடுதண்டு தேடி ரெண்டு எல்லாரும் சேர்ந்து நாங்கள் குடும்பமாகவே சேர்ந்து தேடினாங்கள். ஒரு இடமே கிடைக்கல. கிடைக்காத பட்சத்தில் வந்து பழைய ஒரு இது கிடந்தது. அப்போ அதை எடுத்து நான் கொழவி தைச்சு பார்த்தேன்னா அது கொஞ்சம் தைப்படுது. இருந்தாலும் நான் நேற்று எனக்கு அது ஞாபகம் இல்லை, பழசொண்டுள்ளுக்கு எடுத்து வச்சு நான் சொல்லி நேற்றைக்கு நான் வெளியில் போயக்குள்ளே வந்து நெல்லி அடிக்க போய் சிங்கர் கொம்பனில் தான் முதல் மிஷின் பார்ட்ஸல் வேண்டுனாங்களா. அப்போ அங்கேயே வந்து நேற்றைக்கும் போய் பார்த்து நான் அங்கே வந்து கடை பூட்டி கிடந்தது. நேற்று மே தினந்தான தொழிலாளர்களுக்கு எல்லாருக்கும் விடுமுறை என்ன நாடி கடை பூட்டி கிடந்தனால நான் திரும்பி வந்துட்டேன். அப்போ இன்றைக்கு விடிய எழும்பினோன்னு வேலைகள் கிடக்குது, வேலை செய்யணும். அப்போ மிஷின் சரி செஞ்சால் தானே அந்த ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இல்லாட்டி அட மிஷின் இப்படி கிடக்கு இப்படி கிடக்குன்னு யோசிச்சு கொண்டு கேட்க வந்து எங்களால் வேலை செய்யலாம் போயிடும். சத்தம் போட்டால் அப்புறம் சித்தா அந்த வீடியோ ஓட விட்டுரும். பாம்பு இல்லை சித்தா, சத்தம் போடாங்க. சரி, சித்திக்கு வந்து அங்கே நிற்கவே மாட்டேன். நான் இங்கே நைஸாக களவாக தான் ஓடி வர்றது. அப்படியே அங்கே நின்று கத்தி கொண்டே நிற்பார். சித்தா சித்தாண்டு கத்தி கொண்டே நிற்க நான் இங்கே என்ன வேலை செஞ்சாலும் இடையில விட்டு ஓடி போய் கூட்டி கொண்டு வர்றது. திருப்பி இங்கே கொண்டு வந்து விட்டுட்டா புறா சொல்கிறது, அம்மா விட்டு இருக்கா போகுமே, தண்ணி விடாக்குது இவ்வளோட, அம்மா விட்டு இருக்கா போவோம் அப்படி இப்படின்னு ஒன்று இருக்கிறது. புறா திருப்பி கொண்ட விட்டுட்டு நைஸாக ஓடி வர்றது. புறா திருப்பி அங்கே இருந்து திருப்பி கொண்டு வர்றது இங்கே வேற பொண்ணுண்டு. அப்படி அவற்றை பாடம் பெரிய ஒரு பாடாக இருக்கேன் நான் ரித்திக். இனி ரித்திக்கு வந்து நாலு நாள் லீவு நர்சரி. அப்போ நாலு நாளும் எவ்வளோ குழப்படி செய்யணுமோ அவ்வளோ செய்யலாமே என்ன. ம் உங்களை வீடியோ எடுத்து விட்றது கொஞ்சம் வீடியோக்கு வர போகிறீங்களா? ஆ வர இல்லையா? சரி, அப்போ நான் வந்து இன்றைக்கு இவளைக்கிட்ட நெல்லி அடிக்கு போய் அந்த நேற்று வீடியோவில் சொன்ன மைக்கையும் கொண்டு கேட்டு பார்த்தேன். வீடியோ எடுத்து போட்டு காட்டினேன். எடுத்த காட்ட செஞ்சு பாருங்கோ இப்படி இதை இதை நான் என்ன செய்கிறதுன்னு சொல்லி சொல்ல சரியென்று சொல்லி அவர் சொன்னார், வேறு மைக் இல்லை, நீங்கள் வேறு எதுவும் பொருட்கள் வாங்க போகிறீங்களோண்டு தேரகாண்ட சார்ஜர் வந்து கொஞ்சம் பழுதாயிட்டு. அப்போ அவ சொன்னால் சார்ஜர் ஒன்று வேணும்னு சொல்லி சார்ஜர் வேணும்னு சொல்ல சரி அந்த காசுக்கு சார்ஜரையும் அப்படியே வேண்டி கொண்டு அப்படியே நாங்கள் வந்து சிங்கர் கம்பெனியில் மிஷினுக்கு தேவையான பார்ட்ஸையுமே வந்து வேண்டி கொண்டு வீட்டை வந்தாச்சு. வந்தும் அப்படி ஒரே வேலை தான். நான் வந்தோடனே பிறகு அக்கா நர்ஸில் நின்றவா பின்ன இங்கே வேலை செய்கிறாக்களுக்கு கடையில் சாப்பாடு எடுத்து கொடுக்குறோம் வந்து சரிப்பட்டு வராது. அக்கா நர்ஸில் நிற்க அம்மா வந்து பிள்ளைய வச்சுருக்கணும். அப்போ தேரகாம வந்து தனியாக சமைக்காது வேலை செய்கிறார்கள். இப்போ எங்களை கண்டா சும்மா நார்மலாக நாங்களும் செய்யலாம். வேலை செய்கிறார்களுக்கு கொஞ்சம் சுவையாக சாப்பாடு கொடுக்கணும். கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார்களுக்கு வந்து மதிய சாப்பாடு இந்த வெக்க நேரம் நல்ல சாப்பாடாக கொடுத்தா தான் அடுத்த கட்டம் வேலை செய்ய அவருக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். அதால் வந்து அக்காவை ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்றைக்கு சமைக்கிற என்ன மாதிரி வருவியோ, நான் வந்து நர்சரியில் நிற்கிறேன்னு சொல்லி கேட்க அக்கா சொன்னா சரி நீ அப்போ பத்தரைக்கு வா, நான் வந்து சமைக்கிறேன்னு சொல்ல, சரி பத்தரைக்கு போவோம்ண்டு நேரத்தை பார்த்து கொண்டு வந்தால் அப்புறம் அக்கா ஃபோன் பண்ணி சொன்னா விளையாட்டு முடியுதான் பத்தரையோட, அப்போ உள்ளுக்க விட்டுட்டு நான் வீட்டை வாரேன், நீ வீட்டை நெல் வர வேண்டாம், பதினொன்றரை போய் ஏற்றலாம்னு சொல்லிட்டு. அப்போ அக்காவே வந்து எல்லாம் மரக்கறிகள் வேண்டி சமைச்சிட்டு அவங்க சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே எங்களோட வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதில் பெரிய இதண்டா தண்ணி அள்ளி ஊற்றினதான் இரவுக்கு தான் என்ன பாடுன்னு தெரிய போகுது. எங்கெங்கே நிறைய எல்லாம் பெண்டெடுத்துருக்கு யாருக்கு தெரியும். இன்றைக்குமே வந்து இனியுமே வந்து கொஞ்சம் தண்ணி அள்ளி ஊற்றினா தான் நாளைக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அப்போ நான் வந்து இப்போ வீடியோ எடுத்து போட்டு எங்களோட வேலையில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி போட்டு மிச்ச வேலைகளை பார்ப்போம்னு சொல்லி போட்டு விளக்கிட்டு வந்து நிற்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலமே வந்து நான் காணி கிளம்பி வந்தேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ காலமே எழும்பி வரைக்கும் அப்படியே சரி இன்றைக்கு இருந்து ஒரு நிதானமாக ஒரு வீடியோ எடுக்கல, இப்போ இந்த வீடியோ தான் கொண்டு நகர்த்த வேணும்னு சொல்லி போட்டு நான் இந்த இடங்களை வந்து காட்டி கொண்டு தான் எடுத்தேன். நான் அதையுமே வந்து இதில் சேர்த்து ஆட் பண்ணி விட்றேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விடிய காலம் எழும்பினொன்னுமே ஒரு பிளேண்டி ஒன்றை குடிச்சு போட்டு இன்றைக்கு காணிக்கு விடிய உடனே வந்துட்டேன். இப்போ இந்த மரங்கள் எல்லாம் மீண்டினோடி அப்படி வச்சோடியே இருக்குது. இதுகள் எல்லாமே இன்னும் நடையிலே அங்கால பின்னுக்கு தான் நடணும். அதுக்கிடையில் எங்களுக்கு வேலை தொடங்க போன நடை நேற்றைக்கு உளம் எல்லாம் பிரிச்செடுத்தது. கொஞ்சம் சிவர்களும் தட்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் கிடக்குது. எல்லா வேலைக்கும் சம்பளாக்களை பிடிச்சி செய்ய கட்டாதானேன்ட்டு நாங்களே இதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் முடிச்செடுத்தாச்சு. அங்கால எல்லாம் தூக்கி கொண்டு அடி கிடக்கு மிச்சம். இனி மிச்சம் பிரட்டி எடுத்து போட்டு தான் மிச்ச வேலை நடக்கும். சரி, நாங்கள் இன்றைக்கு காணிக்க வேலை நடந்து கொண்டிருக்கு தானே. அப்போ இன்றைக்கு சாப்பாடு வந்து பருப்பும் கீரையும் வெங்காய சம்பல் உருளைக்கிழங்கு பைத்தங்காய் குழம்பும் வாழைக்காயும் பொரிப்போம், அப்பளம் மிளகாயும் பொரித்து அப்படியே இப்போ நான் வந்து தேசிக்காய் தண்ணி கரைக்க போகிறேன். அப்போ கரைச்சி போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறேன். அதுக்கிடையே ஒரு தபால் வெள்ளம் அடையோடுது. அப்போ நாங்கள் கட் பண்ணிட்டு இருக்கோம் போவோம் வெளியால். அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கண்ட சமையல் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு வெள்ளை சோறு பருப்பு கறியும் காய்ச்சியாச்சு. அப்படியே இது வந்து உருளைக்கிழங்கும் பைத்தங்காயும் குழம்பு கீரையும் அப்படியே வெள்ளைக்கறி வச்சாச்சு. அப்படியே அப்பளமும் வாழைக்காயும் வந்து பொரிச்சு, மிளகாய் பொரிக்கலை, சரியான வெக்கதான பின்ன சாப்பிடலான்னுட்டு இப்போ நான் வந்து சாப்பாட்டை போட போகிறேன். மம்பட்டி இல்லை இல்லையண்டு மம்பட்டி இல்லையண்டு ஒரு குறிய தீக்கிறக்காண்டி இன்றைக்கு மாமா வந்து சூப்பராக ஒரு மம்பட்டி ஒன்று வண்டி கொண்டு வந்தது. இது வந்து இப்படி வந்து இப்படி இவ்வளோ உயரமாக கிடந்தது. அதை வந்து வாளால் அப்படி வெட்டி போட்டு இன்றைக்கு இதாலான் வேலை செஞ்சது. இன்றைக்கு செஞ்ச வேலைகளை பார்ப்போம் நாங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கு நாங்கள் வந்து அங்கே ஒரு அறைக்கான அத்திவாரங்கள் அந்த கீழே கிடங்கு வெட்டிட்டு அதுக்குள்ளே போட வேண்டிய எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி இன்றைக்கு அப்பு தண்ணி அள்ளினதுலேயே அள்ளினது அம்மா தான் தூக்கி கொண்டு வந்து ஊற்றினதுலேயே சீயண்டு ஓட்டுது இவ்வளவு தண்ணி.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து சீமெந்து குழைக்கிறதுக்காக வந்து ஒரு மேடை உண்டு. கிடந்த கல்லுகளை வச்சு நார்மலாக ஒரு சின்ன ஒரு மேடை ஒன்று அமைச்சிட்டு போயிருக்கணும். இனி நாளைக்கு விடிய கிழமையை வந்து இதுலேயே வந்து பக்கத்தில் தண்ணியை ஊற்றினா தான் நாளை கொஞ்சம் சுகமாக இருக்கும். இந்த மரம் ஒன்று வந்து நிறைய நாளாகவே இதில் கிடந்தது. இதை நானுமும் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணினேன். இதை விழுந்து போட்டது வெட்டி அகற்றி அங்கால் காணிக்க போடுவோம்ண்டு. கடைசியாக இஞ்சி இதுக்கு நெருப்பு இல்லாமல் வச்சு பார்த்தேன். கொஞ்சம் நெருப்பில் கறிச்சண்டா வெட்டி எடுக்க ஈஸியாக இருக்குமென்னு சொல்லி அது கடைசி நிமிஷம் வரைக்கும் முடியாமல் போய் இன்றைக்கு வேலை செய்ய வந்த இடத்துல மாமாவும் கூட வேலை செய்கிறவரும் சேர்ந்து வெட்டி இதை வந்து இஞ்சால பிரட்டி எடுத்து போட்டு கிடக்கு. நல்ல ஒரு பெரிய மரம் வெட்டியே குழையாயலாம் ஒரு பாட்டுக்கு சரிஞ்சு கிடந்தது. குழையெல்லாம் வெட்டி பிடுங்கக்கூடிய மாதிரி இருந்தது. புற ஒரு நாள் ஒரு புயல் காற்று மாதிரி ஒன்று அடித்தது. அப்போக்கு வந்து இது பொத்தாண்டு கீழே விழுந்து சரிஞ்சு போட்டுது. அப்போ சரிஞ்ச மரத்தை வச்சு ஒன்றும் செய்யலை தானே. அப்படியே இதில் இந்த அத்திமரம் போடுறது பக்கத்தில் தான் வந்து கிடந்தது. அப்போ அதை அகற்றத்தானே வேணும்னு சொல்லி போட்டு மாமா வந்து அதை பிரட்டி அங்கால போட்டு கிடக்கு. நீ நிறையவே வேலைகள் கிடக்கு. நான் வந்து புல்லாக உடைச்சி போட்டு விட்டாச்சு. கல்லுகள் தூக்கி போட இயலான்ட்டு கொஞ்சம் செஞ்சேன் நான், மிச்சம் செய்யலாம் போயிட்டு இன்றைக்கு மாமா வந்து வேலை செய்கிறவர் தான் வந்து ஃபுல்லாக எல்லாம் எடுத்து போட்டேனும். இதில் கொஞ்சம் கிடக்கு. இதை வந்து நான் தான் எடுத்து எல்லாம் நீட் பண்ணி விடணும். அப்படியே எங்கண்ட கிணத்தை பார்த்தீங்களா, இன்னொரு பெரிய ஒரு கிணறு. அப்படியே போனாட்டி பிடிக்க உள்ள உள்ள உழுத தெரிய பயமாக தான் கிடக்கு. சரி காட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும் ஆழத்துலேயே எவ்வளோ தண்ணி, ஒரு சொட்டு தான் தண்ணி இருக்குது. பெரிய கிணறு. இதில் முன்னும் கட்டிலாம் தான் கிடந்தது, முன்னும் படியோடு தான் கிடந்தது. அப்புறம் நாங்கள் இந்த காணி வேண்டின பிறகு இதில் வந்து ஒரு கட்டொண்டு போட்டு விட்டது முன்னுக்கு. அப்புறம் வளைக்க கிளைக்க தொட்டிக்க கிணத்துக்கு விழுந்தாலும் அந்த பயத்தில். அங்கால ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று நிற்கி. இதை வந்து நாங்கள் எப்படியும் வெட்டி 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 விட விட திருப்பி திருப்பி தழைச்சி தழைச்சி கிணத்தை குப்பையாக்குற கண்டே அந்த மரம் ஒன்று வளர்ந்து கொண்டு இருக்கு. இதே ஒரு பயந்துடுற மரமண்டா வந்து இப்படி பெருசாக வளருமோன்றது நம்பிக்கை இல்லை. அப்படி இவ்வளோ பெருசாக வளர்ந்து இனி இதுக்கு கடைசி முயற்சி அடியாளெல்லாம் வெட்டி போட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி விட்றோம். மண்ணெண்ணெய் ஊற்றினா வந்து மரம் பட்டு போடுமென்னு சொல்கிறோம். ஒரு மரத்தை வந்து அழிக்கிறது ஃபுல்லாக தான். ஆனால் இது வந்து என்ன மரமண்டே தெரியாது. இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு, ஒரு பிரியோசனமுமே இல்லை. அந்த இதில் தடியலில் கூட நிறைய முள்ளுகள் வந்து இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த காணிக்கு பக்கத்துக்கானது, அதுவும் எங்கண்ட தான். அதை வந்து ரெண்டாக பிரித்து போட்டு தான் ஒரு பகுதி எனக்கு ஒரு பகுதி தேவையாகன்னு சொல்லி விட்டு கிடக்கு. அப்போ இஞ்சால் பகுதிக்குள்ளே இதில் ஒரு பெரிய ஒரு லந்த மரமே உண்டு கிடக்கு. இதை நானும் எங்கண்ட பக்கத்தில் உள்ள சின்ன பொடிகள் கொஞ்சம் பாடுறாங்க, சின்னனுகள். சின்ன என்ன பதினாலு பதிமூணு வயசு பிள்ளைகள். அப்போ அக்கா வாங்க ஒரு நாளைக்கு எரிப்போம்னு சொல்லி தான் நாங்கள் சேர்ந்து எரிச்சு நாங்கள் எரிச்சும் அது திருப்பியும் தலை விட்டுருக்குது. இதையும் அழிக்கத்தான் போகணும். இங்கே கீழே எல்லாம் புத்துகள் எல்லாம் இருக்குது, பார்க்க தெரியுதோ தெரியல. கீழே நிறைய புத்துகள் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து வேலை செய்யாமல் எங்களை கொஞ்சம் பயமாக இருக்கிறனாடி அதை அப்படியே விட்டு கிடக்கு. பார்ப்போம் என்ன செய்கிறேன்னு சொல்லி.
அப்போ இன்றைக்கு வந்து மாமாவும் இன்னொரு இன்னொரு ஆளும் தான் வந்து வேலை செஞ்சவர். இப்போ அவைகள் வந்து வீடியோவுக்கு வேற விரும்பாதாக்களாக இருக்கலாம். அப்போ அதாலே வந்து நான் வேலை செஞ்சோன்னு கேட்க வீடியோ எடுத்து நாங்கள் அவையை குழப்பக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காண்டி வந்து அவை வேலை செஞ்சோன்று கேட்க நான் வீடியோ எடுக்கலை. அவையுமே வந்து மனசுக்கு எது நினைப்பினம் தானே, என்னடா வீடியோ எடுக்க கேட்குதுன்னு சொல்லி. அப்போ அதாலேயே வந்து நான் வீடியோ எடுக்க போகணுன்ற கதை கதைக்காமல் சும்மா நார்மலாக எடுக்கவே இல்லை வீடியோ. ஃபோன் கொண்டு வந்து நான் தான் சும்மா பார்த்து எடுப்போம்னு சொல்லி போட்டு பிறகுமாவே வெயில் பக்கைக்குள்ளே நின்று வேலை செஞ்சோன்றிருக்கிறேன். பின்ன நான் அவைக்கு இடைஞ்சல் இடைஞ்சல் படுத்தக்கூடாதுன்னுட்டு பேசாமல் வந்து தண்ணியெல்லாம் அள்ளி கொடுத்து போட்டு சேர்ந்து ரெண்டு வேலையெல்லாம் செஞ்சு போட்டு மாமா அப்போ கேட்டது என்ன நீ வீடியோ எடுக்கலைன்னு சொல்ல, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டாக்க மிச்சம் எடுத்து போட்டு போடோம்னு சொல்ல, இனி எடுத்து என்னென்ன போட போகிறேன்னு கேட்டு போகிறார். அவ எடுத்து போட்டு நீ நேரம் இன்றைக்கு செல்லுமண்டு தான் நினைக்கிறேன் வீடியோ ஓடுறதுக்கு. பார்ப்போம் எத்தனை மணிக்கு ஏறி முடியுதுன்னு சொல்லி. சரி, இப்போ எங்கள்ட வீடியோ பார்த்துருப்பீங்கள். சும்மா நார்மலாக ஒரு வீடியோ ஒன்று நாட்டி கொண்டிருக்கிறேன். ஆனால் நேற்றைக்குமே வந்து நான் இப்போ என்ன தலைப்பில் ஒரு வீடியோ எடுக்க போனேன்ட்டு ஒரு சிந்தனை இல்லாத ஒரு வீடியோ ஒரு மாதிரி கதைச்ச ஒரு வீடியோ பதிவிட்டு நான் நேற்று. அதுவுமே வந்து கொஞ்சம் வீடியோ ஓடி இருக்குது, பரவாயில்லை. பார்த்த நல்லுள்ளங்கள் எல்லாருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். நானே எனக்கு இந்த வீடியோ ஓடும் போது சரி ஓடாட்டிலும் ஒரு கொஞ்சம் பேர் பார்த்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு என்ன நேசிக்கிற சில உள்ளங்கள் அந்த வீடியோ பார்க்குமென்ற ஒரு நம்பிக்கையில் சும்மா ஒரு வீடியோ பதிவிட்டு போனேன். அதுக்கான எந்த நாளுமே இப்படி அலட்டி போட்டு கொண்டு வந்தால் பார்க்காம கூட நாங்களே சில வீடியோ பார்க்குறத தவிர்க்கிறோம். நாங்கள் என்னடா இதை பார்த்து என்ன செய்கிறோன்னு சொல்லி. அப்போ எந்த நாளுமே இப்படியான வீடியோக்கள் நான் பதிவிட மாட்டேன். இப்போ கொஞ்சம் நேர பற்றாக்குறை. இப்போ காலம் எழும்பினா எழுமினோன்னுமே வேலை தான். எழுமினோன்னும் வேலை செஞ்சால் அப்புறம் சித்தி எட்டரைக்கு நர்சரிக்கு விட வேணும், அப்புறம் பதினொன்றரைக்கு ஏற்ற வேணும், அதுக்கிடையில் கடைக்கு போய் சாமானை இது பண்ணி கொண்டு வரணும். அப்படி ஒரே வேலை தான் தொடர்ந்து. அப்போ அதுக்கு மத்தியிலேயும் இப்போ இது எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு இது நான் தேரகா செய்யக்கையே நினச்சி கொண்டு வந்தது. நானுமே வந்து ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி நானும் ஒரு யூடியூபர் ஆகணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அதை வந்து நான் நிறைவேற்றி கொள்றதுக்காகவே வந்து இதை தொடங்கி செஞ்சு கொண்டிருக்கிறேன். இந்த யூடியூப் சேனலுமே வந்து ஒரு வேலை தான், ஒரு தொழில் வாய்ப்பு தான். இதன் மூலம் நாங்கள் வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் வரும். அதால் வந்து உங்களோட ஒரு ஆதரவும் எனக்கு வேணும். இப்போ வீடியோ பார்க்குறாங்களும் எங்கள்ட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்களன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்குமே வந்து ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது சொல்கிறேன். அப்போ எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ எங்களுக்கும் ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து சும்மா நார்மலாக ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நன்றி.